அன்பும் அருளும் மிக்க பார்வையாளர்களே, வணக்கம். சமீபத்தில் ட்ரம்ப் அவர் ஒரு தம்பட்டம் அடிக்கிறார். இஸ்ரேல் பாலஸ்தீன யுத்தம் ஒரு நடக்கிற பொழுது அதை தடுக்க அவர் முயற்சிக்கவில்லை. ஆனால் அவர் ஐரோப்பாவில் நடக்கக்கூடிய யுக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்தியதாக அவர் தம்பட்டம் அடிக்கிறார். ஏதோ புட்டின் வந்து இவர் சொல்ல கேட்டதாகவும் தம்பட்டம் அடிக்கிறார். உண்மையில் நடந்தது என்ன? ட்ரம்ப் வந்து புட்டினிடம் தெளிவாக கூறிவிட்டார், இந்த யுக்ரைன் என்ற மாநிலம் நடுநிலை வகிக்கும், அது நாட்டோ கூட்டு நாடாக நாட்டோ இராணுவ கூட்டில் சேர்க்க மாட்டோம் உறுதியாக சொல்லிட்டார். அவர் தான் தலைமை தாங்கிறவர் சொல்லிட்டார். ரெண்டு, யுக்ரைனிடம் ஜெலன்ஸ்கி என்ன சொல்லிட்டார்னா, கிரிமிய பகுதியை, ரஷ்ய மொழி பேசக்கூடிய பகுதியை அவங்களுக்கு விட்டு நீ நடுநிலை மைய என்று ஜெலன்ஸ்கி சொல்லிட்டார். இது வெற்றி யாருக்கு கிடைத்தது? நீண்ட நாட்களாக புட்டின் எந்த கோரிக்கை முன்வைத்தாரோ அதுதான் கிடைத்தது. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, இந்த போர் நிறுத்தத்திற்கு காரணம் நான் இந்தியாவுக்கு வரி விதிச்சதுனால அந்த வரி விதிப்பு தான் போர் நிறுத்தத்திற்கு காரணம் என்று மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுறார். இன்று உலக அரசியலிலே பல கோணங்களிலே பலவிதமாக அலசப்படுகிறது. மார்க்சிய கோணத்தில் நான் உங்களை இது கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். இதை விவாதியுங்கள். மார்க்சிய கோணம் என்ன சொல்லுகிறது? இன்று உலக அரசியலிலே விதவிதமான முரண்பாடுகளும் விதவிதமான இயக்கங்களும் நடந்தாலும் அடிநாதமாக இருப்பது, உலக அரசு அடிநாதம் இருப்பது அட்லாண்டிசம் வெர்சஸ் இன்டர்நேஷனலிசம். அது என்ன அட்லாண்டிசம்? அட்லாண்டிசம் என்பது ஐரோப்பிய நாடும் அமெரிக்காவும் உலகம் முழுவதும் தங்களது ஆதி இருக்க வேண்டும் என்று ஒரு இராணுவ கூட்டை அமைத்து அதன் அடி அது சொல்லக்கூடிய வரையில் பிற நாடுகள் இருக்க வேண்டும். அதனுடைய கட்டுப்பாட்டில் தான் பிற நாடுகளுடைய உழைப்பு சக்தி உட்பட கனிமங்கள் உட்பட அது நிர்ணயிக்கிற மாதிரி தான் இருக்கணும். அந்த நாட்டில் உள்ள எண்ணெய் வளங்களோ எதுவுமே இவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்க வேண்டும் என்று. அதுதான் அட்லாண்டிசம். இன்டர்நேஷனலிசம் அது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மார்க்ஸ் உருவாக்கியது. முதல் சர்வ தொழிலாளர் சங்கம் உருவாக்கப்பட்டு அது சில ஆண்டுகளே நீடித்தது. ஆனால் அது உருவாக்கிய சர்வதேச பார்வை, சோசியலிச பார்வை, பாட்டாளி வர்க்க அரசியல் அது முன்மொழிந்தது. அதுதான் உலக நாடுகளிடையே சமாதான சகவாழ்வுக்கான அடிப்படை போட்டது. நாடுகளுக்கிடையே மோதல் வேண்டாம். வர்த்தகம் என்பது ஒரு காலத்தில் வர்த்தகம் என்பது நாடுகளை இணைத்தது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால சீனா, இந்தியா, அரேபியா இந்த மூன்று நாடுகள் தான் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே வர்த்தகம் உருவாக்கி நாடுகளை இணைத்தது. ஆனால் முதலாளித்துவம் உதித்த காலத்தில் அந்த வர்த்தகம் போராக பரிணமித்தது, காலனி ஆதிக்கமாக மாறியது. அதை எதிர்த்து பாட்டாளி வர்க்கம்தான் முதல் சர்வதேச இயக்கத்தை உருவாக்கினார்கள். அதற்கு அடுத்தால அது கலைக்கப்பட்டது, ஒடுக்கப்பட்டது, தடுக்கப்பட்டது. அதற்கு பின்னால் செகண்ட் இன்டர்நேஷனல் என்ற ஒரு அமைப்பு உருவானது. அந்த அமைப்பு தான் இருபதாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் காலனி ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்கு தொழிலாளி வர்க்கத்தை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தது. ஆனால் அந்த அமைப்பிலே தொழிலாளி வர்க்கத்தை தேசபக்தியின் பெயரால் இருகூறாக பிளந்தது. ஒன்று, சர்வதேச அடிப்படையில் பார்வை கண்ட தொழிலாளர்கள் யுத்தமே வேண்டாம் என்று. அது அமெரிக்காவில், பிரிட்டனில், பிரான்ஸில், ஜெர்மனில் எல்லா நாடுகளிலும் யுத்த எதிர்ப்பு குணம் இருந்தது. அந்த யுத்த எதிர்ப்பு குணம்தான் லெனினுடைய சோவியத்து புரட்சிக்கு அனுசரணையாக இருந்தது. இன்று உலகம் முழுவதும் இந்த எட்டாண்டிசத்துக்கும் இந்த சர்வதேச பார்வைக்கு எதிராக ஒரு போர் நடப்பதை கூர்ந்து கவனியுங்கள்.
அதில் இந்தியா எந்த பக்கம் நிற்க வேண்டும் என்பதை யோசித்து பாருங்கள். மோடி ட்ரம்பை நண்பனாக கருதினார். ஆனால் அவரை இவரை செஸ்ஸில் பான் மாதிரி நடத்தினார். உலக நாடுகளுடைய ஒற்றுமையை சீர்குலைப்பதற்கு ஆசியாவிலே ஒரு ஒரு யுத்த களத்தை உருவாக்குவதற்கு மோடியை பயன்படுத்தலாம் என்று கருதினார். மோடியும் ஆசைப்பட்டார், தான் ஒரு சாம்ராஜ்யம் உருவாக்கலாம் என்று. ஆனால் இப்போ அவர் நிலைமை பரிதாபமாக இருக்கிறது. இந்திய பொருளாதாரம் வளர வேண்டும் என்று சொன்னால் ஆயுத குவிப்பல்ல, அந்நிய மூலதனம் அல்ல, சொந்த காலில் நிற்கக்கூடிய இருக்க வேண்டும் என்று சமீபத்தில் அதானியே கோரக்பூர் ஐஐடியில் மாணவர்கள்ட்ட போய் பேசியிருக்கார். எனவே இந்த சர்வதேச பார்வைதான் உலகத்தை அமைதியாகவும் நாகரிகமாக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த உக்ரைன் ரஷ்ய மோதல் முடிவுக்கு வந்திருப்பதற்கு அடையாளம். நன்றி, வணக்கம்.